ஹாய் மக்களே, நம்ம Virudhachalam to Tiruchirappalli train vlog Guruvayur express. வண்டி வந்துட்டு இருக்குங்க குருவாயூர் எக்ஸ்பிரஸ். நம்ம விருதாச்சலத்துலேருந்து திருச்சிராப்பள்ளி வெறும் 60 ரூபா தாங்க. மக்களே, பின்னாடி முன்னாடி 2 பாக்ஸு, பேக்கில் 2 பாக்ஸு, ஜென்ரல் பாக்ஸு. வண்டி வந்துருச்சு பாருங்கள். குருவாயூர் சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க, 60 ரூபா. வாங்க போய் ஏறிக்கல, கொஞ்ச நேரம் தான் நிற்கும் வண்டி. குருவாயூர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ங்க. ஏன்னா திருச்சிக்கு 3:30க்கு போமா?
ஆ, 3:15 3:15. ஏய், அனுப்பிட்டேன் பார்றா. ஓ சரி, பார்த்து வா. நான் இப்போ தான் குருவாயூரில் ஏறிருக்கேன். நான் இப்போ தான் ஜங்ஷனில் ட்ரெயின் ஏறிருக்கேன். ஆமாம் ஆமாம், நான் வரத்துக்கு 3:30 ஆகிடும். நான் கிளம்புறது லேட்டாகும். நீ கிளம்பி வந்துடு. ஆ சரி, ஓகே.
கோழி ஃபுல்லாக இந்திக்காரங்க தான் இருக்கானுங்க. ஐயா, ஆற்றுல தண்ணியே இல்லைங்க,
அதுதான் ப்ரோ, இப்போ அம்மா அக்கௌண்ட்டில் ஃபண்டு போட்டால் நீங்கள் மாற்ற போகிறீங்க, அது ஓகே. இப்போ ஆதார் அந்த அக்கௌண்ட்டில் செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்.
ஆற்றுல தண்ணியே இல்லைங்க கொஞ்சம் கூட.
அதுக்கப்புறமா நீங்கள் அப்பா அக்கௌண்ட்டில் வித்ட்ரா பண்ணி அப்பா அக்கௌண்ட்டில் ஃபண்டை டெபாசிட் பண்ணிவிட்டு அப்புறமா நான் சொல்கிற அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
குருவாயூர் சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க. டிக்கெட் சார்ஜு 60 ரூபா.
ரயில்வே.
வருது வருதுன்னு போனா.
கலினி வண்டி பறக்குங்க. டிக்கெட் சார்ஜ் வெறும் 60 ரூபா தாங்க. Virudhachalam to Tiruchirappalli.
കരഞ്ഞ പിന്നെ കരഞ്ഞ
வாங்க வேகம் எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். இன்ஜின் பக்கத்தில் தான் உட்காந்துருக்கோம்.
அதாவது ஆதார் கார்டு மட்டும் அம்மாவோட பேன் கார்டு
இன்ஜின் பக்கத்தில் உட்காந்துருக்கறனால எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு பார்க்கலாங்க.
செக் பண்ணிட்டு அப்புறமா நீங்க அம்மா அக்கௌண்ட் டெபாசிட் பண்ணி.
புழுதி பறக்க பறக்குதுங்க வண்டி.
சத்யா ஊர்ல அவசரம் இல்ல மாமா. அந்த பக்கத்துல அந்த லைனை தனியா இருக்கு. நான் போறது அந்த 10 பக்கத்துல தான் இருக்கும். சொன்னாங்க. ஏ ஆண்டி, நீ அதுக்கு மேலதான் இருக்கும். எல்லாம் கோயிலுக்கு வந்து அவங்க கூட்டு தானே போவாங்க.
விவசாய பூமி பாருங்க, விருதாச்சலம்
ஐயோ, அதான் பக்கத்து கம்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறேன். அங்க திருச்சி இருக்கிறேன். அப்படியே ஓடுங்க. ஆண்டி இல்ல, அங்கதான் அங்கிருந்து வந்துருச்சு. அப்புறம் தனியா தானே இருக்கும். இப்போ வந்துருச்சு. அப்புறம் நானே சொல்ல வேண்டியதானே திருச்சி. நீ சும்மா
பறக்குதுங்க வண்டி. வண்டி ஸ்லோ ஆகுதுங்க திடீர்னு. பெண்ணடம் 1:33 பெண்ணடம் ஸ்டாப்புங்க.
வர குருவாயூர் போக குருவாயூர் காசு
மக்கள் கூட்டம் இருக்குங்க. சென்னை குருவாயூர் எக்ஸ்பிரஸ்.
அவங்க தின்ட்டு போகிறாங்கன்னா நான் அந்த சைடு பார்த்தேன்.
பெண்ணடம் ஸ்டாப்புங்க. கூட்டம் பயங்கரம். எங்கே தாத்தா ஏறுற? சரியான கூட்டங்க. இந்த வண்டிக்கு எப்பயுமே கூட்டமாக தாங்க வருது ஃபுல்லாக. பெண்ணடம். இந்த ஆற்றுலால தண்ணி வந்து நான் பார்த்ததே இல்லைங்க. வண்டி பறக்குங்க. இனி அடுத்து அரியலூர் தான்.
ஏதோ ஃபேக்ட்ரிங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரி மாதிரி இருக்குது. சிமெண்ட் ஃபேக்ட்ரியே தாங்க. இன்ஜின் பக்கத்தில் உட்காந்துருக்குங்க, அதான் வண்டி பறக்குது. சின்ன சின்ன ஸ்டாப்பில் ட்ரெயின் நிற்கலைங்க. மாத்தூர் ட்ரெயின் நிற்கலை, மாத்தூருங்க ட்ரெயின் நிற்கலை. கரெக்டாக இது விருதாச்சலம் 1:30க்கு வந்துச்சுங்க. இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் லேட்டு வண்டி. 1 மணிக்கெல்லாம் இந்த வண்டி வந்துடும். திருச்சி 3:15 3:20க்கெல்லாம் போய் சேர்ந்துருங்க. சரியான கூட்டம், படியில் உட்காந்துட்டு வந்தோம். ரயில்வே துறைக்கு ஒரு கோரிக்கைங்க, லேடிஸ் பாக்ஸ் மாதிரி ஜென்ஸுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் கொடுங்க. அப்போ தான் நாங்களும் ஃப்ரீயாக போக முடியும். அவங்களுக்கு மட்டும் தனியாக கொடுக்குறீங்க, நாங்கள் எல்லாம் ஒன்றா போகணுமா? பாய்ஸுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸு ஒதுக்குங்க. இப்போல்லாம் பெண்கள் எல்லாம் சேஃப்டியாக தான் இருக்காங்க, பாய்ஸ் தான் யாரும் சேஃப்டியாக இல்லை. அதனால் ஆண்களுக்கும் தனி பெட்டிங்க பாக்ஸ், ஒரு அன்ரிசர்வ் பாக்ஸு தனியாக எல்லா ட்ரெயினிலும் ஒதுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்படிக்கு ரெமோ விலாகர். ஆமாங்க, லேடிஸ் பாக்ஸ்னால் அவங்க பாட்டு ஜாலியாக போகிறாங்க. நம்ம ஜென்ஸ் பாக்ஸில் வந்து லேடிஸ் ஏறிட்டு தொல்லை பண்ணுறாங்க. அதான் நியாயம் நியாயமாக இருக்கணுங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சட்டம் தான் இருக்கணும்.
வண்டி அது பாட்டு பிச்சுட்டு போகுதுங்க வண்டி, சரியான வேகம். அவ்வளோதாங்க, அரியலூர் பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்க, புயல் வேகங்க வண்டி, பிசுரை ஓட்டிட்டு ஓடுது வண்டி, சரியான வேகம். செந்துறை வண்டி நிற்கலை. குருவாயூர் சூப்பர் ஃபாஸ்ட்டுங்க, அதான் பறக்குது. கரிசல் மண்ணுங்க வண்டி. ரன்னிங் குறைஞ்சபட்சம் 100ல் போகுதுங்க வண்டி, சரியான ஸ்பீடு. திடீர்னு ஸ்லோவாகி போகுதுங்க. அரியலூர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மக்களே வறண்டு போய் கிடக்குங்க இந்த சைடு, மழையே பெய்யல போல்.
நீங்க யாரு?
மக்களே டைமு 2ங்க, அரியலூர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
வந்துக்கிட்டே இருக்கேன். ஏன் என்னை பார்க்கும் போல இருக்குதா? எதை சாப்பிட்டு சாப்பிட்டேன். என்னைய மாதிரியே இருக்குது.
ஓ, புரியல. நீ
கரெக்டாக 1:55 அரியலூர். 2 மணிக்குன்னு வச்சுக்கோங்க.
புரியல, கல்லுக்கள்ளியில போன. ஆஹா, நான் எத்தனை நாள் கம்பெனி ஓப்பன் பண்ணிருக்கேன். ஆனா
இல்லைங்க, அரியலூர் இல்லைங்க,
நான் 5 மணிக்கு ஒரு அலாட்டு, 8:30 மணிக்கு தான் உட்காந்து.
ஒட்டக்கோவில். கரெக்டாக 1:55 ஒட்டக்கோவில்.
8:30, 8:30 நைட்டு 8:30. நைட்டு பார்க்க வந்து இப்போ வந்து டீ இருப்பேன். ஆ, இது குடிச்சு வந்துட்டு மறுபடியும் இருப்பேன். நாங்க கார் இருக்கேன், CAR car. அதான் அதான் கார் இருந்துச்சு கார். அந்த டைம் போலான்னு இருக்கியா?
வேலை பார்த்துட்டு இருக்காங்க ட்ராக், அதனால தாங்க வண்டி ஸ்லோ.
நீ தான் காசு எடுத்துட்டு நான் காசு காசு ஏன் ஆஃபீஸ் சொல்ற? நான் இங்க இருக்கிறேன். அங்கேதான்
அரியலூர் சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க, அவ்வளோதான். பக்கத்தில் வந்துட்டோம், அரியலூர் பக்கத்தில். ஆனால் அரியலூர் சைடு கொஞ்சம் கூட மழையே இல்லை போலங்க, எல்லாம் வறண்டு போய் கிடக்கு. Welcome to Ariyalur.
போறதுக்கு
Time 2:02ங்க. போகிறதுக்கு இன்னொரு 10 நிமிஷம் ஆயிரும். கரெக்டாக 2:10 இல்லாட்டி 2:12 போயிருங்க அரியலூர்.
ட்ரெயின்ல தான்
அவ்வளோதாங்க, வந்துட்டு அரியலூர் பக்கத்தில். எச்சையாக துப்புறானுங்க நாசமாக போனவனுங்க. பாவங்க, இந்த சைடு கொஞ்சம் கூட மழை இல்லை. நம்ம கரூர் சைடு பெஞ்ச அளவு கூட இங்கிட்ட மழை இல்லைங்க, ரொம்ப கஷ்டம். இந்த கருவேல மரம் பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது.
ஆமா, ஈவினிங் நம்ம ஊர்ல தான், நம்ம லைன்ல இருக்கிறது அங்கதான்.
ம். ம். நான் சொன்னது மாதிரி தான் நடந்துச்சா?
எல்லா பக்கம் ஃபுல்லாக கருவேல மரம் தாங்க. ட்ரெயின் ட்ராக் ஒட்டியே கருவேல மரம் இவ்வளோ இருக்கும்.
ம். ம். அதுதான் அப்புறம் என்ன உனக்கு இருக்கும்? அதான் தெரியுமா? ம். ம்.
அரியலூருக்கு அடுத்து ஸ்ரீரங்கம் தாங்க அடுத்த ஸ்டாப்பு.
ஆமா. இங்க எதுக்கு வர்றாரு? ஆஹா. 1ஆம் தேதியா?
அந்த மேம்பாலத்தை தாண்டினோடனே அரியலூர் ஸ்டாப்புங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக் இருக்கல சின்ன டிஸ்ட்ரிக்.
அவங்க எங்க சண்டை அப்பெல்லாம் அப்படியே பார்ப்போம். ம். ஹலோ.
இன்ஜின் பாருங்கள், வேப் நம்பர் 6.
ஆ. ம். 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 எதுக்குடா வர்ற? வரலையா?
கரெக்டாக 2:05ங்க அரியலூர்.
ம்.
ஆன் டைமு 2:05ங்க.
ஏ நீ பாட்டுக்கு வா, நான் எல்லாம் அதுலயும் ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கு.
இருனே ஸ்டாப் வரட்டும். Welcome to அரியலூருங்க.
ஆ, ஆ.
அரியலூர் சந்திப்பு 2:05ங்க. வண்டி பாருங்க, அரியலூர் தாண்டினோடனே வண்டி பறக்குது. சில்லக்குடி வண்டி நிற்காதுங்க பாருங்க, போகிற ஸ்பீடு மட்டும் இல்லைங்க, ஆனால் ஆனால் பறக்க போகுதுங்க. Super fast. சில்லக்குடியே ஒரு 10 செகண்டில் வண்டி தாண்டிடுச்சுங்க. 3:15க்கெல்லாம் திருச்சி போயிருங்க. அந்த ட்ராக் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று உள்ளே இருக்குங்க. அந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு போகிற ட்ராக்கு. ஹாய் மக்களே வணக்கங்க. ஸ்ரீரங்கம் வந்துட்டோம். டைமு 2:45ங்க. 6 கொள்ளிடம். இந்த ஆற்றுலலாம் பார்த்து குளிங்க. நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க கொள்ளிடத்தில். கேள்விப்பட்ட நிறைய பேர் இறந்துட்டாங்கன்ட்டு மேலேருந்து தாண்டி இறங்குறாங்க. பார்த்து நிதானமாக குளிங்க. ஆற்றுல குளிக்கும்போது சேறு அதிகமாக இருக்கும் போலங்க. பார்த்து குளிங்க நிதானமாக. மீனெல்லாம் இல்லைங்க. மீன் ஏதோ ஒயிட் கலர் அப்படியே தெரியுது. மீன் இருந்துச்சுன்னா வேறு லெவலாக இருக்கும். ஈஸியாக பிடிக்கலாங்க. இந்த இடத்துல எல்லாம் மீன் இருக்குங்க. ஆழமாக இருக்குது தண்ணி. அடுத்து காவேரியில் தண்ணி கண்டிப்பாக பிச்சுக்கிட்டு வருங்க. பார்த்து நிதானமாக குளிச்சு பழகுங்க.
ஸ்ரீரங்கம் வந்தாச்சுங்க. 12:50 வந்துடுதுங்க ஸ்ரீரங்கம். ஆனால் இந்த வண்டியை கொள்ள அள்ளு விடுதுங்க வேகம், செம்ம வேகம், சும்மா பிச்சுக்கிட்டு வருது வேகம். கரெக்டாக டைம் பாருங்கள், 3:10க்கு வந்துருச்சுங்க ஆன் டைமு திருச்சிக்கு. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுங்க. வேப் நம்பர் கம்மி தாங்க, வேப் நம்பர் 6. நல்ல வேகங்க, அருமையான ஸ்பீடு வண்டி. திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. பிரியாணி பிரியாணிங்கிறாங்க. ஐயோ செம்ம இது கஷ்டங்க வரக்குள்ள. அப்பா சரியான ஸ்பீடில் வந்துச்சு, இருந்தாலும் வெயில் அதிகங்க, ஒன்றும் சமாளிக்க முடியல. இப்போ திருச்சியில் இவ்வளோ வெயில் அடிக்குதுங்க, ரொம்ப வெயில். Thank you மக்களை, அடுத்த விளாகில் பார்க்கலாம் நண்பர்களே. குருவாயூர் எக்ஸ்பிரஸ்.